Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான டிஷ்ஷு பார்த்திங்கன்னா puli pongal. எப்பயும் ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடித்தவங்க இந்த மாதிரி கொஞ்சம் காரசாரமாக புளிப்பாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க ஒன் பாட் recipe யாக cooker வச்சு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் pongal pacharisi எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். பாருங்கள், லெமன் சைஸு புளி எடுத்துகிட்டு நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி, நான் இந்த கிளாஸில் தான் அரிசி எடுத்திருக்கேன். இந்த கிளாஸில் 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒன்று cooker வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்றேன். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரியுது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வேர்க்கடலை, அது நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் செவக்க வறுத்துக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. நல்லா செவக்கணும், அப்போ தான் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். இப்போ இதில் காஞ்ச மிளகாய் ஒரு 3 வச்சுருக்கேன் நான், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, இப்போ கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்க அந்த புளித்தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க, பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி பாருங்கள் கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம அந்த ஊற வச்ச அரிசியை சேர்த்துடலாம். இப்போ அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்துடலாம். இப்போ கலந்துட்டு cooker ஐ மூடிக்கலாம். இப்போ cooker ஐ மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். cooker ஐ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக தலை தலைன்னு பாருங்கள், நம்ம puli pongal ரெடிங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.